ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் பராசக்தியே மகாலக்ஷ்மி ஆச்சாரியாள் மகாலட்சுமியை துதிக்கிற போது ஆகாசத்திலிருந்து அசதி கேட்டது இந்த ஏழை பிராமண தம்பதி எத்தனையோ ஜன்மங்களாக பாவம் செய்தவர்கள் அதற்கு தண்டனை தான் பாவம் தொலைகிற காலம் வருகிற வரையில் இவர்களுக்கு சம்பத்தை தருவதற்கில்லை என்றது அசரீதி உடனே ஆச்சாரியால் இவர்கள் ஜன்மாந்தரங்களாக செய்த பாவம் இப்போது இருப்பதை விட அதிகமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் இத்தனை அன்போடு அகத்தில் இருந்த ஒரே பஷ்யமான நெல்லிக்கனியையும் எனக்கு இவள் போட்டிருக்கிறாளே இந்த அன்பும் தியாகமும் எத்தனை புண்ணியமானவை சாப்பாட்டுக்கே இல்லாத இவள் எனக்கு பிக்ஷை போட்ட பலன் எத்தனை பாவத்தையும் சாப்பிட்டு விடுமே என்றார் அம்மா மகாலட்சுமி இவளுக்கு இருக்கிற மாதிரி உனக்கும் நிறைய அன்பு இருக்கிறதே அதனால் ரொம்ப கண்டிப்போடு நியாயம் மட்டும் வழங்காமல் அன்பை காட்டி அனுகிரகம் பண்ணம்மா என்று லக்ஷ்மியை பிரார்த்தித்தார் லக்ஷ்மியிடம் அவர் ஏழை பிராமண ஸ்திரீக்காக முறையிட்டதற்கு கனகதாராஸ்தவத்திலேயே உற்சான்று இருக்கிறது தத்யா தயானுபவனோ என்கிற ஸ்லோகத்தில் இது வெளியாகிறது சாதக பக்ஷி மழை துளிக்கு இயங்குகிற மாதிரி இவர்கள் சம்பத்துக்காக இயங்குகிறார்கள் இவர்களுடைய பூர்வ பாவம் மழையே இல்லாத கோடை மாதிரி இவர்களை தயிக்கிறது என்பது வாஸ்தவம்தான் ஆனாலும் உன்னிடம் தயை என்கிற காற்று இருக்கிறதல்லவா அந்த காற்றினால் உன் கடாட்ச மேகத்தை தள்ளிக்கொண்டு வந்து இவர்களுக்கு மழையை பொழியம்மா என்கிறார் இப்படி அவர் ஸ்தோத்திரத்தை பாடி முடித்ததும் மகாலட்சுமிக்கு மனம் குளிர்ந்தது அந்த ஏழை பெண் அன்போடு போட்ட ஒரு அழகல் நெல்லி பழத்துக்கு பிரதியாக அந்த வீட்டு வேலி எல்லை வரையில் தங்க நெல்லிக்கனிகளை மழையாக புழிந்து விட்டாள் இதனால் தான் அந்த ஸ்தோத்திரத்திற்கு கனகதாரா ஸ்தமம் என்கிற பேரே உண்டாயிற்று கனகதாரா என்றால் பொன்மழை என்று அர்த்தம் ஸ்தமம் என்றாலும் ஸ்துதி என்றாலும் ஒன்றேதான் ஆச்சாரியால் முதல் முதலாக செய்த ஸ்துதி இதுதான் என்பது இதற்கு ஒரு விசேஷமான பெருமை ஆச்சாரியாளுடைய அன்பு பிராமண பத்தினியின் அன்பு மகாலட்சுமியின் அன்பு எல்லாம் இதில் சேர்ந்திருக்கின்றன அதனால் இதை பாராயணம் செய்கிறவர்களுக்கும் துர்பிஷங்கள் நீங்கி தர்ம நியாயமாக காலட்சேபம் நடத்துவதற்கு குறைவில்லாதபடி சம்பத்து கிடைக்கும் ஆச்சாரியால் எல்லாம் ஒன்றே என்று சொன்னவர் முடிவில் ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் பேதமில்லை என்றவர் அதனால் அவருக்கு தெய்வங்களிடையே பேத புத்தியே கிடையாது எல்லா தெய்வங்களும் ஒரே பராசக்தியின் ரூபங்கள் தாம் என்று அவர் எப்பொழுதும் வலியுறுத்துவார் அம்மாதிரி ஒரு ஸ்லோகம் இந்த ஸ்தோத்திரத்திலும் இருக்கிறது கீர் தேவதேவி என்று ஆரம்பிக்கும் கருடக்கோடியான கருடக்கொடியான மகாவிஷ்ணுவின் பத்னி என்று சொல்லப்படுகிற நீயேதான் வாக்தேவியாகவும் வாக்தேவியான சரஸ்வதியாகவும் தாவரவளத்தை தருகிற சாகம்பரியாகவும் சந்திரமௌளீஸ்வரரின் பத்னியாகவும் பத்னியான பார்வதியாகவும் இருக்கிறாய் மூன்று லோகங்களுக்கும் குருவான ஒரு பரமாத்மா இருக்கிறது அதன் சக்தியே நீ இருவருமாக சேர்ந்து லோக சிருஷ்டி பரிபாலனம் சம்ஹாரம் என்கிற விளையாட்டை விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்கிறார் பராசக்தியான காமாட்சியும் காஞ்சி மண்டலத்தில் இதே மாதிரியான பொன்மழை பொழிந்து மகாலட்சுமிக்கும் தனக்கும் உள்ள அபேதத்தை காட்டியிருக்கிறாள் இத்துடன் பராசக்தியே மகாலட்சுமி என்கிற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி